எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். குயிலி அழகு, அறிவு, பணிவு அனைத்திலும் சிறந்தவள். அது மட்டுமல்ல, பெரியவர்களை மதிக்கும் பண்பு, சீவராசிகளிடம் கருணை, இரக்கமாகிய நற்குணங்களும் கொண்டவள். அவளின் இத்தகைய குணங்களால் பெற்றோருக்கு, ஆசிரியர்களுக்கு, உறவினருக்கு அவள் மேல் கொள்ளை பிரியம். அவள் விடாமுயற்சியோடு நன்கு கற்று பல்கலைக்கழகம் சென்று இலக்கிய கலைமானி பட்டத்தையும் பெற்றாள். கல்வி கற்கும் காலத்திலேயே குயிலியின் கனவு இலட்சியம்தான் ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்பதே. அதற்கிணங்க ஆசிரியர் நியமனம் கிடைக்கப் பெற்று பணிபுரியச் செல்கின்றாள். முதன் முதலாக 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கற்பிக்கின்றாள். அந்த குழந்தைகளின் கள்ளம் கபடமில்லாத பேச்சு, வெள்ளந்தியான உள்ளம் அவளை பிரமிக்க வைத்தது. ஒவ்வொரு நாளும் உற்சாகத்துடன் பள்ளி செல்வாள். மாணவ செல்வங்களின் அறிவு கண்ணை திறந்து விடும் ஆசிரிய பணியை அர்ப்பணிப்புடன் கற்பிக்கத் தொடங்கினாள். பணிகள் யாவும் சிறந்ததே. ஆனாலும் இந்த ஆசிரிய பணி மிகவும் பொறுப்பு வாய்ந்தது. கல்லினுள் மறைந்திருக்கும் சிற்பத்தை செதுக்கி வெளிப்படுத்துவான் சிற்பி. அதுபோல் மாணவர்களின் உள்ளே மறைந்திருக்கும் விவேகத்தை உணர்த்தி உயர்த்துவர் ஆசிரியர். கல்வி எனும் கடலின் கரையை தொட வழிகாட்டுபவரும் அவரே. இவ்வாறு குயிலி தனது ஆசான் பணியை அக்கறையுடனும் முழு ஈடுபாட்டுடனும் கற்பித்து வருவதால் க. போ. த. சாதாரண தர வகுப்பு மாணவர்களுக்கு படிப்பிக்கும்படி அதிபர் உத்தரவிட்டார். அந்த வகுப்பு மாணவர்களுக்கும் குயிலி மீது மிகுந்த அன்பும் பாசமும் நேசமும் ஏற்பட்டது. ஒரு தேசத்தின் தலைவிதியை வகுப்பறைகள் நிர்ணயிக்கின்றன எனும் பொன்மொழிக்கு மதிப்பை வழங்கி வரும் ஆசிரியர்களில் முதன்மை வகிக்கின்றார் குயிலி. அந்த வகுப்பிலே பூரணி என்ற மாணவி எப்போதும் களையிழந்த முகத்துடன் சோர்வடைந்து காணப்படுவாள். ஆனால் படிப்பில் கெட்டிக்காரி. அம்மாணவியை தனியே அழைத்து, உனக்கு என்னம்மா கவலை, ஏன் இப்படி வாடி போய் காணப்படுகின்றாய் என்று குயிலி கேட்டாள். பூரணி உடனே விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். எனது வீட்டில் அப்பா குடித்து விட்டு வந்து எப்போதும் அம்மாவுடன் சண்டை போடுவார். எனக்கு படிப்பதற்கு மிகுந்த சிரமமாக இருக்கின்றது ஆசிரியர் என்று கவலையுடன் கூறினாள். ஒரு நாள் பூரணியின் பெற்றோரை வரவழைத்து அவர்களுக்கு புத்திமதி கூறினாள் குயிலி. பெற்றோர் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற சொத்து கல்வியே என்று எடுத்துரைத்தாள். பிள்ளை படிக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுங்கள், அவளுடைய கல்விக்கு இடைஞ்சலாக இருக்காதீர்கள் என்று எடுத்துரைத்தாள். வெள்ளத்தால் போகாது வெந்தழலால் வேகாது கல்வி எனும் அழியா செல்வம் என்கிற விவேக சிந்தாமணி பாடலை விளக்கினாள். தான் கற்றதையும் பெற்றதையும் விரித்துரைக்கும் சொல்வன்மைக்கு சொந்தக்காரியான குயிலியின் புத்திமதியால் பூரணியின் தந்தை மனம் மாறினார். தான் இனிமேல் குடிக்க மாட்டேன் என்று சபதம் செய்தார். அதன்பின் பூரணி நன்கு கற்று சாதாரண பரீட்சையில் 9 பாடங்களிலும் முதல் மாணவி பேர் வாங்கி பள்ளிக்கு, ஆசிரியைக்கு, பெற்றோருக்கு பெருமை தேடி தந்தாள். ஒவ்வொரு துறைகளிலும் சாதித்த சாதனையாளர்கள் அத்தனை பேரின் வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு ஆசிரியர் கட்டாயம் இருப்பார். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்னும் பழமொழிக்கேற்ப மாணவர்களை செம்மைப்படுத்தி சிந்திக்க வைத்து கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக உருவாக்கும் ஆசிரியர் பணியை இதயசக்தியுடன் ஆற்றி வருகின்றார் குயிலி. முற்றும். எழுதுதல் திருமதி தமிழரசி ஜெயதாசன், பிரித்தானியா.